பகவத் கீதை 16ஆம் அத்தியாயம். தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். கண்ணதாசன் கவிதை. தேவர் என்றொருவர் இல்லை, தேர்ந்து நீ காண்பதாயின் யாவர் என் சொற்கேட்பாரோ அவர் பெயர் தேவர், மற்றோர் தீவழி அசுரர். எந்தன் திருவருள் வேதம் தன்னை காவலாய் கொள்க என்ற கண்ணன் சொல் விஜயன் கேட்டான். சாத்திரம் உரைக்கும் கண்ணன் தர்மத்தை மறந்த பேர் தம் நாத்திரம் தீத்திரத்தை நவிலுங்கால் அசுரர் என்று நாத்திகர் தமைத்தான் சொன்னான். நால்வகை ஆசை வீழ்ந்து ஆத்திர சுகம் காண்போரே அரக்கர் என்றழைத்தான் கண்ணன். தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். கண்ணதாசன் உரை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அச்சமில்லாமை, அகத்தினில் தூய்மை, எச்சமயத்தும் இணையிலா ஞானம், தானம், வேள்வி, தவத்துடன் நேர்மை, வேதம் ஓதுதல், வெளிப்புலன் அடக்கம், அகிம்சை, சத்தியம், ஆத்திரமின்மை, புகழ்பெரு தியாகம், புலன்களின் அடக்கம், பழி சொல்லாமை, பல்லுயிர் காத்தல், பேராசை எனும் பேயிலாதிருத்தல், மெல்லிய தன்மை, வெட்கம் உடைமை, சாவே வரினும் சஞ்சலம் இன்மை, வலிமை, பொறுமை, வஞ்சகமின்மை, உடலின் தூய்மை, உள்ளத்தின் துணிவு, தற்பெருமையுடன் தருக்கி நில்லாமை, தேவகுணங்கள் சேர்ந்த பிறப்பிது. ஆணவம், அகந்தை, ஆத்திரம், கடுஞ்சொல், நாடும் நட்புகள், ஞானமில்லாமை அசுரகுலத்தின் அவதாரம் இது. தெய்வ குணங்கள் திருவருள் சேர்க்கும், அசுர குணங்கள் அவனது விலங்கு. பாண்டவகுமாரா, பார்த்தா, விஜயா, கவலையை விடுக. காசினி தன்னில் தேவகுணங்கள் சேர்ந்தவன் நீயே. அசுரம் தெய்வதம் ஆகிய இரண்டு படைப்புகள் இந்த பாரினில் உண்டு. தெய்வப் படைப்பை செப்பினேன் முன்பு, அசுரப் படைப்பை அறிக நீ இன்று. எது சரி என்பதும் எது தவறு என்பதும் அசுர நாத்தீகர் அறிவதே இல்லை. தூய்மை ஒழுக்கம் துளியும் இல்லாதவர், வாய்மை நேர்மை வழி அறியாதவர். அவர்கள் சொல்லும் அறிவது தெரியுமா? உலகம் என்பதில் உண்மையே இல்லையாம். தர்மம் அதனை தாங்குவதில்லையாம். இறைவன் என்பவன் இல்லவே இல்லையாம். ஆண் பெண் உறவும் ஆசை வெறியும் காமக்கிளர்ச்சியும் கண்டதே பூமியாம். குறுகிய பார்வை, குறுகிய அறிவு, ஆத்ம ஞானமோ ஆராயும் புத்தியோ அவரிடம் இல்லை. அடுத்தவர் கெடுப்பார், எல்லோருக்கும் இம்சையே செய்வார். முடிவில்லாத மூர்க்க ஆசைகள், ஆணவம், அகந்தை, ஆதிக்க வெறியென மதியும் மயங்கி வரும்படி பெருக்கி வாழ்வதே வாழ்வென வாழ்பவர் நாத்திகர்.
காலகாலங்கள் காசும் பணமும் தேடி அலைந்து சேர்த்து குவித்து காமக்கணக்கே கனிந்த கணக்கென பாசக்கடலில் படுத்து புரண்டு சுகத்தையே நாடும் துஷ்டர்கள் நாத்திகர். இது என் திறமை, இதனால் வாழ்வேன், இது என் செல்வம், இன்னும் சேர்ப்பேன், எதிரியை அழித்தேன், இன்னும் அழிப்பேன், அரசன் நானே அனுபவித்திருப்பேன், எல்லாம் வல்லவன், இணையிலா வீரன், நன்றாய் வாழ்பவன் நானே என்பார். உயர்குலப் பிறவி நான், உன்னதச் சீமான், ஆயிரம் தானம் ஆயிரம் யாகம் அடிக்கடி செய்வேன், அது எது யோகம்? அர்ஜுனா, இது அஞ்ஞானிகள் மோகம். என்ன தேனில் ஈயாய் விழுந்து மோகக் கடலில் மூழ்கித் திளைத்து காமசுகத்தில் காலங்கழித்து நரகில் விழுவோர் நடத்தை இதுவே. தன் கண்ணாடியை தானே பார்த்து தன் பிறந்ததுதான் சரியென நினைத்து பணத்திமிர் கொண்டு பக்குவமற்று குலத்திமிர் கொண்டு கூட்டம் சேர்த்து சாத்திர முறையை தள்ளி விடுத்து ஆடம்பரமாய் யாகம் புரிவார். ஆணவத் தலையும் ஆதிக்க பலமும் காமக்ரோதமும் கர்வமும் கொண்டு அவர் தம் உடலிலும் அவனியின் உள்ளும் பொருந்திய என்மேல் பொறாமை கொள்வார். அப்படி வாழும் அற்ப மானிடரை அசுரப்பிறவியில் அடிக்கடி தள்ளுவேன். குந்தியின் மகனே, போலவில் விஜயா, அவர்கள் பிறப்பெல்லாம் அசுரப் பிறப்பே. எந்த ஜென்மத்திலும் என்னை அடையார், தாழ்ந்த கதிக்கே தள்ளப்படுவார். வளரும் நரகத்து வாசல்கள் மூன்று, காமம் குரோதம் லோபங்கள் என்று ஆத்மராகத்தை அழிப்பவை அவையே. மூன்றையும் விலக்கு, மோட்சமே உனக்கு. ஆசை குணத்தின் வாசல்கள் மூன்றை விலக்கிய மனிதனே விளங்கிய மனிதன். தனக்கோர் நன்மையை தானே செய்பவன், அதனால் அவனும் அடைவது உயர்நிலை. சாத்திரம் துறந்து தனி வழி மறந்து கொண்டதே கோலமாய் கொள்பவன் எவனோ அவன் உயர்நிலையை அடைவதே இல்லை. இகசுகமில்லை, பரசுகமில்லை, இன்ப துன்பங்கள் இரண்டவன் எல்லை. செய்யத்தக்கது செய்யத்தகாதது என்பதை ஒருவன் எப்படி காண்பது? சாத்திரமே இதில் சத்திய சாட்சி. அந்த சாத்திரம் ஆக்கிய வழியில் காண்டீபா நீ கர்மங்கள் செய்க. தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் முற்றுப்பெற்றது.